அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமது இந்தியா பல வரலாறுகளையும் பாரம்பரியங்களையும் கொண்ட நாடு. இந்த இந்தியாவின் அடையாளமாக பல வழிபாட்டுத் தலங்கள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டுத் தலம் அஜ்மீரில் உள்ள அஜ்மீர் தர்கா ஆகும். இது உலக புகழ்பெற்ற ஒரு இடமாகும். பல பயணிகள் உட்பட தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து செல்கின்றனர். இங்கு ஜாதி, மதம் என்ற பாகுபாடு இல்லை. ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு பல மனிதர்கள் இந்த புனித மண்ணை தரிசிக்க வருகின்றனர். ஆனால் இன்று இந்த புனித மண்ணை அசுத்தப்படுத்த சங்பரிவார் சக்திகள் முயற்சி செய்கின்றன. அஜ்மீர் தர்கா முன்பு சிவன் கோயிலாக இருந்ததாகவும் அதன் கீழே சிவலிங்கம் உள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அஜ்மீர் தர்காவின் வரலாற்றை பார்த்தால் பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூஃபி பெரியவர் ஹாஜா மொயினுதீன் சிஷ்டி கத்தசல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவர்கள் அந்த மண்ணில் அமைதியாக உறங்குகின்றனர். ஆயிரத்து இருநூற்று முப்பத்தாறு இல் அவர் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ரெண்டு இல் அவருக்காக அங்கு தர்கா கட்டப்பட்டது. பின்னர் அது உலக புகழ் பெற்றது. உலகெங்கிலும் இருந்து பயணிகளும் விசுவாசிகளும் இங்கு வரத் தொடங்கினர். ஆனால் இன்று சங்பரிவார் சக்திகள் இந்த புனித இடத்தை கைப்பற்ற முயல்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்து இல் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அப்போதைய சிறுபான்மை விவகார அமைச்சர் முக்தார் அப்பாஸ் ஆகியோர் அஜ்மீர் தர்காவிற்கு சாதர் புனித துணி அளித்தனர். இது ஒரு பாரம்பரிய சடங்காகும். இது ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இந்தியாவை ஆண்ட அனைத்து பிரதமர்களும் செய்து வந்தனர். நரேந்திர மோடியும் இந்த சடங்கை மேற்கொண்டார். இது அஜ்மீர் தர்காவின் மீது அவருக்கு இருந்த நம்பிக்கையை காட்டுகிறது. ஆனால் இன்று அவரது ஆதரவாளர்கள், அவரது சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் இந்த புனித இடத்தை அழிக்க முயல்கின்றனர். ஹிந்து சேனாவின் தேசிய தலைவர் விஷ்ணு குப்தா சர்மா அஜ்மீர் தர்கா ஒரு கோயிலாக இருந்ததாகவும் அதன் கீழே சிவலிங்கம் உள்ளதாகவும் கூறி ஒரு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்று தர்காவிற்கும் தொல்லியல் துறைக்கும் சிறுபான்மை நலத்துறைக்கும் நோட்டீஸ் அனுப்பியது. பாபர் மஸ்ஜிதை இடித்து ராமர் கோயில் கட்டப்பட்ட பிறகு இந்தியாவில் எந்த வழிபாட்டுத் தலத்தையும் கைப்பற்ற முடியும் என்ற எண்ணத்துடன் சங்பரிவார் சக்திகள் முன்னேறி வருகின்றன. கியானவாபி மஸ்ஜித், ஷாஹி மஸ்ஜித் மற்றும் சம்பால் மஸ்ஜித் ஆகியவற்றுக்கு எதிராகவும் இதே போன்ற கூற்றுகள் முன்வைக்கப்பட்டன. இப்போது அஜ்மீர் தர்காவிற்கு எதிராகவும் இவர்கள் திரும்பியுள்ளனர். அஜ்மீர் தர்கா உலகிற்கு ஒரு முன்மாதிரி. காரணம் அதன் மத நல்லிணக்கம். ஜாதி மத பேதமின்றி மாதமொரு முறை லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வருகின்றனர். விசுவாசிகளும் பயணிகளும் உலகின் பல பகுதிகளிலிருந்து இதன் தனித்துவத்தை அறிந்து இங்கு வருகின்றனர். நமது கல்வி காலத்தில் நாம் ஹாஜா முயினுதீன் சிஷ்டி பற்றி படித்திருப்போம். அவர் ஒரு மகத்தான சூஃபி பெரியவர், உலகிற்கு பல முன்மாதிரிகளை காட்டியவர்.
இந்த புனித மண்ணை சிவன் கோயிலாக மாற்ற முயலும்போது இவர்கள் நமது நாட்டின் அரசியலமைப்பையே கேள்விக்கு உட்படுத்துகின்றனர். நமது அரசியலமைப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது மத நம்பிக்கைகளை பின்பற்றவும் அவற்றை பரப்பவும் சுதந்திரம் அளிக்கிறது. உலக புகழ்பெற்ற இந்த முஸ்லிம் வழிபாட்டு தலத்தில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகின் பல பகுதிகளிலிருந்து ஜாதி மத பேதமின்றி மக்கள் வருகின்றனர். ஆனால் சங்பரிவார் சக்திகள் இதை ஒரு சிவன் கோயிலாக மாற்ற முயல்கின்றன. இதற்கு எதிராக போராட வேண்டும். அரசியலமைப்பு மதிப்புகளை உயர்த்தி பிடித்து இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இல்லையெனில் இன்று நாம் மௌனமாக இருந்தால் நாளை நமது நாட்டில் மற்ற மதங்களின் வழிபாட்டு தலங்கள் இல்லாத ஒரு நாடாக சங்பரிவார் சக்திகள் மாற்றிவிடுவார்கள். இந்தியாவின் பன்முகத்தன்மையை, மதசார்பின்மை மதிப்புகளை உயர்த்தி பிடித்து வாழும் இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதே அவர்களின் நோக்கம். ஆனால் மதசார்பின்மை மதிப்புகளை உயர்த்தி பிடிக்கும் மத நல்லிணக்கத்துடன் வாழும் மக்கள் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இதனால் இரண்டாயிரத்து பதினைந்து இல் நரேந்திர மோடி அஜ்மீர் தர்காவிற்கு சாதர் அளித்த புகைப்படம் இப்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. அவர் அப்போது பெருமையுடன் நாங்கள் அஜ்மீர் தர்காவிற்கு சாதர் அளித்தோம் என்று உலகிற்கு அறிவித்தார். ஆனால் இன்று அவரது சித்தாந்தத்தை பின்பற்றுவோர் இந்த புனித இடத்தை அழிக்க முயல்கின்றனர். சம்பாலில் நடந்த சம்பவங்களை நாம் அறிவோம். அங்கு ஒரு மஸ்ஜிதிற்கு எதிராக அவர்கள் கூற்று முன்வைத்து ஆறு முஸ்லிம்களை போலீஸ் கொடூரமாக சுட்டுக் கொன்றது. இதுபோன்ற சம்பவங்கள் இனி நமது நாட்டில் நடக்கக்கூடாது. இதற்கு எதிராக குரல் கொடுக்காவிட்டால் முஸ்லிம்களையும் மற்ற மதங்களையும் அவர்கள் அழித்து விடுவார்கள். அவர்களுக்கு இந்தியாவை தங்கள் நாடாக மாற்ற வேண்டும் என்பதே நோக்கம். நாம் இதற்கு விட்டுக் கொடுக்கக்கூடாது. இந்த நாட்டில் எல்லா மதங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வாழ உரிமை உண்டு. மனிதனே முக்கியம் என்ற மதிப்பை உயர்த்தி பிடித்து நாம் முன்னேற வேண்டும். வன்முறையாளர்களையும் வகுப்புவாதிகளையும் தனிமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் இந்த நாட்டில் அமைதியுடனும் சமாதானத்துடனும் வாழ தௌஃபீக் அளிக்கட்டும். வகுப்புவாதிகளுக்கு தகுந்த தண்டனை அளிக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்கு துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.